உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா அருகே ரவுடி sambo senthil பதுங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ரவுடி சம்போ செந்திலை தனிப்படை போலீசார் நெருங்கி இருக்கிறார்கள். armstrong kolai வழக்குல முக்கிய குற்றவாளியான சம்போ செந்திலை 10 காவல் ஆய்வாளர்கள் தலைமையில தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். முன்பு கைதான வழக்கறிஞர் ஹரிஹரன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் ரவுடி சம்போ செந்திலுக்கு தொடர்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா அருகே ரவுடி sambo senthil பதுங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong kolai valakku தொடர்பாக இதுவரை 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலை வழக்குல நாள்தோறும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் armstrong கொலையில மாஸ்டர் பிரெயின் என கூறப்படும் சம்போ செந்திலை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். நேற்று கூட வெளிமாநிலங்களிலும் போலீசார் சம்போ செந்திலை தேடி வந்தார்கள். வெளிநாட்டிற்கு அவர் தப்பி சென்று விட்டாரா என்ற கோணத்திலும் கூட விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்ட ரவுடி sambo senthil போலி பாஸ்போர்ட் மூலமா வெளிநாடு தப்பி சென்றாரா எனவும் விசாரித்து வந்தார்கள். மேலும் சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தது. அதாவது ஸ்கிராப் பிசினஸ் கட்ட பஞ்சாயத்து செய்த sambo senthil மற்றும் armstrong இடையே மோதல் இருந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது வரை தலைமறைவாக உள்ள sambo senthil ஸ்கிராப் பிசினஸ்ல ஆதிக்கம் செலுத்துவதாக சொல்லப்படுகிறது. பல நூறு கோடி ரூபாய் ஸ்கிராப் பிசினஸ்க்கு தடையாக இருந்ததால் armstrong கொல்லப்பட்டாரா எனவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஸ்கிராப் பிசினஸை யார் கைப்பற்றுவது என்ற மோதல்ல armstrong கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகித்திருக்கிறார்கள். நிலம் கைமாறுதல் தொடர்பான கட்ட பஞ்சாயத்து பிரச்சனைகளிலுமே armstrong ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் armstrong kolai வழக்குல கைது செய்யப்பட்ட ஹரிதரன் வழக்கறிஞராக பணியாற்றி வருவதும் இவர் அதிமுகவின் கடம்பத்தூர் ஒன்றிய குழு உறுப்பினராக உள்ளதும் தெரிய வந்தது. இதன் பிறகு இந்த நிலையில தான் armstrong kolai வழக்குல கைதான பொன்னை பாலு, அருள் திருமலையை மீண்டும் காவலில் எடுத்து விசாரிக்க போலீஸ் சார்பாக தற்போது மனு தாக்கலுமே செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக போலீஸ் தற்போது ரவுடி சம்போ செந்திலை தீவிரமாக தேடி வருகிறார்கள். 10 காவல் ஆய்வாளர்கள் தலைமையில தனிப்படை போலீசார் சம்போ செந்திலை தீவிரமாக தேடி வருகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா அருகே ரவுடி sambo senthil பதுங்கி இருப்பதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. போலீசார் அவரை சுற்றி வளைத்து கைது செய்ய தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.